நான் வாங்கி அவன்கிட்ட பேசி இன்னைக்கு போங்க. சரியா?
ஸ்கூல் வைஸா ஏறுங்க. ஒரு சீட்ல 3 பேர் அட்ஜஸ்ட் பண்ணி உட்காரு. ஒரு கிலோமீட்டர் தான்.
சரி, நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இங்க வந்ததுக்கான நோக்கம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? எதுக்காக வந்திருக்கோம் என்னன்னு தெரியாது. ஸோ இப்போ நம்ம வந்து இயற்கை விழிப்புணர்வு முகாம் வந்து பண்ண வந்திருக்கோம். இது எங்கனாலும் யாரை வச்சுனாலும் பண்ணலாம். ஆனா முக்கியமா உங்களை வச்சு ஏன் பண்றோம் அப்படின்னா, நீங்க தான்.
Eco club coordinator, district coordinator, plus teachers and my lovable students, என்னோட கொலீக்ஸ் அண்ட் பத்திரிகை நண்பர்கள் எல்லாருக்கும் மறு ஒரு முறை காலை வணக்கங்கள் சொல்கிறோம். இதை பற்றி ஒரு விழிப்புணர்வு மட்டும் இல்லாமல் நம்ம இடத்துல இப்படி ஒரு இயற்கை இருக்குதா, இப்படி ஒரு வனப்பகுதி இருக்குதா அப்படின்றது உங்களுக்கு தெரியாது. ஏன்னா நம்ம அருமை நமக்கே தெரியாதுல்ல நிறைய நேரம் இல்லை. அதை பற்றின ஒரு விழிப்புணர்வு உங்களுக்கு கொடுக்கணுன்ற நோக்கத்தினால தான் பண்ணுறோம். ஸோ இவ்விழாவிற்கு வருகை தந்திருக்கிற மாவட்ட வளர் ஒரு சில வார்த்தைகள் உங்கள் முன் பேச அழைக்கிறேன்.
ஸோ ஆக்சுவலாக எல்லாரும் போயிருக்கோம். ஏன்னா நம்ம வீட்டு பக்கத்துலேயே சின்ன சின்ன காடுகள் இருக்கும், குறுங்காடுகள் இருக்கும். பட் இப்போ நீங்க எல்லாம் போக போகிறது வந்து மேற்கு தொடர்ச்சி மலை. ஸோ இது வந்து இப்போ யுனெஸ்கோன்னு சொல்லி வேர்ல்டு லெவல்ல வந்து ரெக்கக்னைஸ் பண்ண ஒரு எக்கோசிஸ்டம். ஸோ அது அங்கே தான் நீங்கள் போக போகிறோம். இங்கே அதில் தீர்த்தப்பாறைன்னு சொல்லி ஒரு இடம். ஸோ அதில் வந்து நிறைய பேர்ட்ஸ், அனிமல்ஸ் எல்லாம் நீங்கள் பார்ப்பீங்க. So tree species, flora, so அதெல்லாம் பார்ப்பீங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து நீங்கள் லேர்ன் பண்ணுங்க. உங்க கூட எல்லாம் பயாலஜிஸ்ட் தெரிஞ்சவரெல்லாம் வருவாங்க. ஸோ எல்லாம் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. ஸோ இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக நீங்கள் எடுங்க. ஸோ நம்ம வனத்தை நீங்கள் உங்களை எதுக்கு கூட்டிகிட்டு போகணுன்னா உங்கள் அந்த வனத்தோட கான்ட்ரிபியூஷன் உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக.
ஸோ நம்ம இந்த ஒரு கிளைமேட் சேஞ்ச் மிஷன் சொல்லி நம்ம ஸ்டேட்டு இப்போ மொத்தம் இந்தியாவிலே நம்ம ஸ்டேட்டு தான் அதை ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ அதோட நோக்கம் என்னென்னா, நம்ம ஸ்டேட் வந்து ஒரு 2040க்குள்ள ஒரு கார்பன் நியூட்ரல் ஸ்டேட்டாக மாற்றுறதுக்கு. ஸோ நம்மளுக்கு தெரியும், நிறைய இடத்துல எல்லா இடத்தும் பொல்யூஷன் இருக்குது. ஸோ பொல்யூஷன்னா பேசிக்கலி கார்பன் தான் நம்ம எமிட் பண்ணிட்டு இருக்கோம். எல்லா இண்டஸ்ட்ரீஸு, வெஹிக்கிள் எல்லாம் அந்த பொல்யூட்டன் வந்து carbon dioxide, carbon monoxide. So அந்த கார்பன் நம்ம ஒரு வகையில் இந்த பொல்யூஷன் நம்ம வெளியில் விட்டுட்டு இருக்கோம். அந்த விடுற கார்பன் வந்து திருப்பி நம்ம ரீஸ்டோர் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, இந்த மாதிரி பிளான்டேஷன், வனத்தை பாதுகாப்பு, மரம் நட்டு. ஸோ அதனால தான் வந்து அட்மாஸ்பியரில் கார்பன் வந்து அந்த மரத்தில் ஸ்டோர் ஆகிடும். ஸோ கார்பன் கம்மியாகும் போது நம்மளோட அந்த க்ரீன் ஹவுஸ் எஃபெக்ட் எல்லாம் கம்மியாயிடும். அதனால அந்த கிளைமேட் சேஞ்ச் வந்து நம்மளால மிட்டிகேட் பண்ண முடியும், கம்மி பண்ண முடியும். ஸோ இதெல்லாம் நீங்கள் இன்னைக்கு லேர்ன் பண்ணுவீங்க. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்குது. ஸோ.
எல்லாத்துக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல, அது உங்களுக்கு கிடினஸ் இருக்கு. முடியலன்னா சொல்லுங்க, சண்டை போட்டி இல்லை, சரியா? நிதானமா நடந்து போயிட்டு நான் வர போறோம், அவ்வளவுதான். போட்டி போட்டு ஒருத்தர் பிடிச்சி தள்ளி விட்டு போயிடாங்க. பாறைகளை பார்த்து கால் வச்சு போங்க. நம்ம சீக்கிரம் ஆரம்பிச்சிருவோம், இப்பவுமே ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஆமா.
ஒரு விஷயத்த சொன்னோம் அப்படின்னா அது நீங்க ஒரு 4 பேர்த்த சொல்லுவீங்க. நீங்க வளர்றப்ப உங்களோட அடுத்த ஜென்ரேஷன் சொல்லுவீங்க. முதல் நீங்க அந்த தப்பை பண்ணாம இருப்பீங்க. முதல் நம்ம வந்து
அப்பா யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னா சொல்லணும், சரியா? டீம் ரெடியா சார்? எல்லாரும் வந்துட்டாங்களா? வேற ஸ்கூல் வர வேண்டியிருக்கா சார்?
என்ன சொல்றது, சத்து, புரோட்டீன் சத்துன்னு சொல்லுவாங்க. அந்த புரோட்டீன் வந்து ஈசல்லையும் கரையான்லையும் ரொம்ப அதிகம். அதனாலே என்ன பண்ணுவாங்க,
3500 குஞ்சு பொரிச்சுக்கிட்டே இருக்கும். அதோட வேலை அது மட்டும்தான், வேற எதுவுமே கிடையாது. வேலைக்கார கரையான்கள் இருக்கா, அது என்ன பண்ணும்னா ஒவ்வொரு கரையான் அதை குட்டி போடுது இல்லையா, அந்த கரையான் குட்டியை பூராமே எடுத்து கொண்டு போய் ஒவ்வொரு இடத்துல வச்சு அதை பாதுகாத்து உணவு கொடுத்து 3000லேருந்து 3500 குஞ்சு வரைக்கும் பொரிக்கும் ஒரே நாள்ல. அதுக்கப்புறம் அதை உணவு ஊட்டி அதை பெருசாக்கி எல்லாம் பண்றது அப்படின்னா என்ன ஆகும்னா, கரையான்கள் வந்து மழை நேரத்தில் வெடிக்கும். வெடிச்சு ஃபுல்லாகவே ரெக்கை முளைச்சி பறந்து ஒவ்வொரு இடத்துக்கு போகும். ஒவ்வொரு இடத்துக்குள்ள போய் விழுந்து எல்லாம் இறந்து போயிருமா அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனால் அப்படி கிடையாது. அங்க இருக்க உயிரினங்கள் எல்லாத்துக்கும் உணவா மாறும். உணவா மாறும்.
ஏ தம்பியலா, வாங்க தம்பியலா.
அப்படி அங்க இருக்கும் பழம் காய்க்கும் போது வந்து நாங்க அன்னி மரம்னு சொல்லுவோம், நீங்க வந்து முந்திரி பழம்.
ஆமா ஆமா.
கார்பன் டை ஆக்சைடு அப்சர்வ் பண்றதும் இப்போ மரம் அப்சர்வ் பண்ணாம விட்டுச்சுன்னா கார்பன் டை ஆக்சைடு.